வணக்கம். கூர்ம முத்திரை பார்த்தோம், மத்ஸ்ய முத்திரை பார்த்தோம். அதே மாதிரி நீர்லேயும் நிலத்துலேயும் வாழற இன்னொரு மிருகத்தை பற்றிய ஒரு முத்திரையும் பார்க்க போகிறோம். என்ன மிருகம்? முதலை. மகர முத்திரை. மகரம்னா சன்ஸ்கிரிட்டில் முதலைன்னு தமிழில் அர்த்தம். ஒரு முதலையோட குணாதிசயம் என்னென்னா, தண்ணி உள்ளார பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கும். கண்ணு ரெண்டு கண்ணு ஒன்றையும் தண்ணிக்கு மேலே லேசாக தெரியும். எவ்வளோ நாழி அமைதியாக இருக்கும். ஆனால் அதோட இரையை கிடைச்ச உடனே என்ன ஒரு வேகமாக பாஞ்சு அந்த அப்படியே இரையை பிடிச்சிக்கிட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கு திடீர்னு உடனடி ஒரு சக்தி வரணும் அப்படின்னா இந்த முத்திரையை பண்ணலாம். உடனடியான சக்தியை கொடுக்குது. இந்த முத்திரையும் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு வலு கொடுக்குது. அதே மாதிரி மூலாதார சக்கரத்துக்கும் வலு கொடுக்குது. ரெண்டு சக்கரத்துக்கும் இந்த முத்திரை வலு கொடுக்குது. கண்ணுக்கு கீழே இருக்க கரு வளையம் சரியாகிறதுக்கும் இந்த முத்திரையை செய்யலாம். சிறுநீரகம், சிறுநீரகப்பை தான் சுவாதிஷ்டானம் சக்கரம்னு சொன்னதால் அதை வலுப்படுத்துறதுக்கும் உதவுது. உடனடி ஆற்றலை பெறணும்னா மகர முத்திரையை பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வலது கை மேலே இருக்குது, இடது கை கீழே இருக்குது. இடது கை கட்டை விரல் வலது கையோட உள்ளங்கையில் வருது. வலது கை கட்டை விரலும் மோதிர விரலும் சேருது. அவ்வளோதாங்க மகர முத்திரை. இதை நம்ம சேக்கரல் சக்கரா, அதாவது சுவாதிஷ்டானம் ரெண்டாவது சக்கரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் முதுக நேராக வச்சு கண்களை மூடி ஒரு தியானம் பண்ணலாம். பண்ண உடனடியான சக்தி கிடைக்கும். இந்த முத்திரையை செய்து பலனடையலாம். இது பின்பக்கம், இதுதான் முன்பக்கம். இன்னும் ஒரு தடவை பார்க்கலாம். அதாவது சின்ன சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் வலது கையில் நடுவில் இடது கை கட்டை விரல் போய், அதுக்கப்புறம் இந்த வலது கை கட்டை விரலும் மோதிர விரலும் ஒன்றா சேருது. இதை வச்சுட்டு தான் நம்ம தியானம் பண்ணுறோம். மகர முத்திரை. இது நான் ஆங்கிலத்தில் ஏற்கனவே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், தமிழில் போடலை. அதால் இப்போ தமிழில் கொடுத்துருக்கேன். வணக்கம்.